கோவை மாவட்டத்திலே வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்திலே அமைந்திருக்கக்கூடிய பூண்டி என்னும் இடத்திலே அமைந்திருக்கும் வெள்ளிங்கிரி ஆண்டவர் உறையக்கூடிய ஆலயத்திலே இதோ இன்று காட்டு யானை ஒன்று வருவதை கண்டு அங்கே வந்திருந்த பக்தர்கள் எல்லாம் சிதறி அடித்து ஓடக்கூடியதாகவும், அதே நேரத்தில் அந்த யானைகளிடமிருந்து பாதுகாத்து கொள்ளக்கூடிய வகையிலே மக்கள் அங்கும் இங்கும் ஓடி தங்களை காத்து கொள்ளக்கூடியதாகவும், அதே நேரத்தில் ஆலயத்திற்குள்ளே சென்ற யானையும் அங்கே இருந்தவர்களுக்கு எந்தவிதமான பாதிப்புகளையும் ஏற்படுத்தவில்லை. ஆனாலும் யானையை கண்டு பயந்து அங்கிருந்தவர்கள் அலறி அடித்து ஓடக்கூடிய வகையிலே யானை, காட்டு யானை இன்று ஆலயத்திற்குள் சென்றது. இதோ இங்கே இந்த யானை நடராசருடைய ஆலயம் அமைந்திருக்கக்கூடிய இடத்திலே இதோ தற்பொழுது அங்கே நாம் நடராசர் இருக்கக்கூடிய இடத்திலே யானையை பார்க்கின்றோம். யானை திரும்பி ஆலயத்திற்குள்ளே வலம் வந்து பிறகு மீண்டும் ஆலயத்திலிருந்து வெளியே சென்றது. வந்திருந்த ஒரு 5-10 நிமிட மணித்துளிகளுக்குள் அங்கே இருந்த பொதுமக்கள் எல்லாம் மிகவும் அலறி அடித்து அங்கும் இங்குமாக சிதறி ஓட பயத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்துவிட்டது இன்றைய இந்த யானையினுடைய வரவு. எப்பொழுதும் காட்டு யானைகள் என்கின்ற பொழுது நாம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்று கேட்டால் அந்த யானைகளுக்கும் நம்மை கண்டு பயம் இருக்கும். அதனால் அதுவும் ஒற்றை யானையாக வருகின்ற பொழுது அது மிக விரைவிலேயே மனிதர்களை தாக்கக்கூடியதாகவும் அமைந்துவிடும். இன்றைய இந்த காணொளியில் காட்டு யானை வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்திலே நடந்த ஒரு சூழ்நிலைகளை காட்டக்கூடியதாக இருக்கிறது. எப்பொழுதும் ஆலயங்களுக்கு செல்வதாக இருந்தாலும் இது போன்ற காட்டுப்பகுதிகளில் செல்லும் பொழுது மிகவும் கவனமாக இருக்க.